அரசு பள்ளி மாணவர்கள் தங்களை டான் போல சித்தரித்து செல்போன் மூலம் பள்ளி வீடியோக்களை எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்கள் செல்போன் கொண்டு வந்தால் பறிமுதல் செய்யப்படுவதோடு அவை மீண்டும் தரப்பட மாட்டாது என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன் அறிவித்திருந்தார். ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் செல்போன்களை பள்ளிகளுக்கு எடுத்து வருவதை தடுக்க முடிவதில்லை. திருப்பூர் மார்க்கெட் சாலையில் உள்ள கே எஸ் சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் சிலர் தாங்கள்தான் கெத்து என்ற பாணியில் வீடியோ எடுத்துள்ளனர். அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளனர். சினிமா பாடல் மற்றும் வசனங்களை டப்பிங் செய்து பதிவிட்ட அந்த வீடியோ ஆசிரியர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. மாணவர்களை கண்டிக்க முடியாமல் கைகள் கட்டப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.